வணக்கம். பத்திரப்பதிவு வழிகாட்டி மதிப்பு சம்பந்தமாக பதிவுத்துறை வெளியிட்டுள்ள முக்கியமான செய்தி வெளியீடு தகவலை இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. செய்தி வெளியீடு எண் 291, நாள் பாருங்க 15/2/2024. வழிகாட்டி மதிப்பு பழைய நிலைக்கு மாற்றப்பட்டதை நீக்கிய உத்தரவிற்கு உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் இடைக்கால தடை. இதுதான் பாயிண்ட். கடந்த 1/4/2012 முதல் 8/6/2017 வரை நடைமுறையில் இருந்து வந்த வழிகாட்டி மதிப்புகள் கடந்த 9/6/2017 முதல் தமிழ்நாடு முழுவதும் ஒரே சீராக 33% குறைக்கப்பட்டது. வழிகாட்டி மதிப்பு சந்தை மதிப்பை விட மிகவும் குறைவாக இருந்து வந்த காரணத்தினால் கடந்த 1/4/2023 அன்று வழிகாட்டி மதிப்பானது 8/6/2017 வரை பின்பற்றப்பட்டு வந்த அதே மதிப்பிற்கு மாற்றப்பட்டது. 5 ஆண்டுகளாக பின்பற்றப்பட்டு வந்த அதே வழிகாட்டி மதிப்பை மீண்டும் பின்பற்ற வேண்டும் என்று நடைமுறைப்படுத்தப்பட்டதை வழிகாட்டி மதிப்பு உயர்த்தப்பட்டதாக வேண்டுமென்றே திரித்து தவறான தகவல் பரப்பப்பட்டது. மேலும் இதனை எதிர்த்து கட்டுமான நிறுவனத்தினரால் தொடரப்பட்ட வழக்கில் மேற்படி வழிகாட்டி மதிப்பு மாற்றம் குறித்த பதிவுத்துறை தலைவரின் சுற்றறிக்கையை ரத்து செய்து ஆணையிடப்பட்டது. மேற்படி உத்தரவினை எதிர்த்து தமிழக அரசால் மேல்முறையீடு செய்யப்பட்டது. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் முன்னிலையில் நடைபெற்ற மேற்படி மேல்முறையீட்டு வழக்கு விசாரணையில் மேற்படி ஆணைக்கு 15/2/2024 அன்று இடைக்கால தடை உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. அதாவது வழிகாட்டி மதிப்பு சம்பந்தமாக சமீபத்தில் நீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்ட ஆணைக்கு தற்சமயம் மேல்முறையீட்டு மனுவில் இடைக்கால தடை உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது.